அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சரீர போஷணம் லேகியம். நல்ல போஷாக்கு ஏற்படும் உடம்பு சரீரம் வந்து நல்லா வனப்பாகவும் நல்லா மசூலியாகவும் உடம்பு நல்லா ஹெல்த்தியான ஏற்படுறதுக்கு ஒரு லேகியம். சிறுநாகப்பூ சூரணம் 10 கிராம், ஏலக்காய் 10 கிராம், ஜாதிக்காய் 10 கிராம், ஜாதிபத்திரி 10 கிராம், மாசிக்காய் 40 கிராம், அமுக்கரா 320 கிராம். இவைகளை ஒவ்வொன்றா எடுத்து சூரணம் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் தனித்தனியாக சூரணம் பண்ணி 400 கிராம் சீனா கற்கண்டோட சேர்த்து அரைக்கணும். எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சு காலை மாலை ஒரு டீஸ்பூன் அளவு பாலில் கலந்து சாப்பிட்டா தேக புஷ்டி ஏற்பட்டு உடம்பு வளர்ச்சி ஏற்படும். நல்ல சரீரம் பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். சரீர போஷாக்கு லேகியம் இது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பயனடைங்க. இதுக்கு துணை மருந்தாக அமிர்த பிரகாசக்கிரதம், அஸ்வகந்தி லேகியம், திராட்சாரிஷ்டம், வெண்பூசணி லேகியம் இதெல்லாம் துணை மருந்தாக சாப்பிட்லாம். உடம்பு போஷாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.